கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என் வீடியோவை பார்த்து என் வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அவங்க அதை ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என் வீடியோ பார்க்குறாங்களாம், ஷேர் பண்ணுறாங்களாம், ஆனால் நான் வீடியோவில் சொன்னேன்ல, அதை அவங்க ஃபாலோ பண்ணலையா? இருக்கும், செய்ய முடியாத மாதிரியே முடியுமா முடியாதா? என்ன சொல்கிறீங்க? தலையென்ன
ஷேர் பண்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஃபாலோ பண்றாங்களா இல்லையான்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்?
அதானே இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? இது வர நம்மளுக்கு கேட்குறாங்களே, நமக்கு எப்படி தெரியும்? ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாரு, ஷேர் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஆனால் என்ன நான் சொல்கிறபடி நடந்துக்கிறது இல்லை அப்படின்னு அவருக்கும் தெரியாது. கரெக்ட் தானே? அவர் பண்ணலன்னு அவங்க ஒய்ஃபுக்கு தெரியுதான். அந்த மாதிரி பண்ணுறாங்களேன்னு எனக்கு வர கேள்வி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது? சாத்தியமா? இப்போ ஒருத்தர் வீடியோ பார்க்குறோம், நம்ம யார் வீடியோவோ பார்க்குறோம், என்னோடய வீடியோ இல்லை, அதோ ஒரு வீடியோ பார்க்குறோம், நல்லா இருக்குது. ஒரு பாட்டு கூட ஒருத்தர் என்ன காமிச்சு வச்சாங்க, காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம். அந்த பாட்டை போட்டு AI டூவில் வச்சு ஒரு பொம்பளை பின் குழந்தை வந்து நான் வந்து அப்படியே பெருசாக ஏஐ குழந்தைங்களாம் பெற்று நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. எனக்கு நான் பார்த்து ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ கடைக்கன்னு என் பொண்ணு விட்டுன்னு வந்து நிற்க வச்சு ஏந்து டக்குன்னு பெருசாக பிள்ளை பெற்றுக்க திரும்ப இது போய் என்ன சுடுகாடு இது போய் போய் செய்ய முடியும்? ஃபாலோ பண்ண முடியும்? அதை அது ஏஐ டூவில் வச்சு டப்புக்குன்னு அப்படி போய் நடந்துனே இருக்கிறாங்க, டக்குன்னு இப்படி கையை நீட்டுறாங்க, குழந்தை வந்து இப்படி தூக்குறாங்க, திடீர்னு அப்படி நடந்து போகிறாங்க, 2 பேர் சேர் போடுறாங்க, உட்கார வைக்கிறாங்க, வயசாகிடுது. பார்த்தீங்களா? அப்போ வீடியோ ஷேர் பண்ணுறதுனால ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறது கணக்காகாது, அப்படி தானே? கேட்கறதுனால ஃபாலோ பண்ணுறதா? இப்போ அவங்க நெருக்கமாக வந்து பார்த்துக்கிறாங்க, என்னை ஃபாலோ பண்ணேன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. என்ன ஃபாலோ பண்ணலன்னு என்ன தெரியும்? எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கேள்வி பதில் நம்மளால் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்? அது அவர் இஷ்டம். என்னை ஷேர் பண்ணுறதோடு நிறுத்தி வச்சுக்கலாம், பார்க்கறதோடு நிறுத்தி வச்சுக்கலாம், கேட்கறதோட நிறுத்தி வச்சுக்கலாம். 10 வருஷம் 5 வருஷம் 20 வருஷம் என் பேச்சை கேட்டுன்ட்டு என்னை விட்டு போனவங்களுங்கிறாங்கன்னா அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க இவ்வளோ நாள் அவங்க? அப்படிதானே? சூன்யம்னு நான் சொல்கிறேன், கடவுளை ஒத்துக்க முடியல ஒருத்தரால். அது எப்படி சூன்யம் கடவுளாக இருக்க முடியும்? அது வெறுமை சும்மா நம்மளை வச்சு ஏமாற்றி இருந்துக்கிறான், 20 வருஷமாக ஏமாந்துட்டோம், இப்போ தான் நமக்கு அறிவு கண்ணே வந்தது அப்படின்ட்டு ஒருத்தருக்கு அறிவு கண்ணு வந்து திரு அங்கேயோ ஒரு இடத்துல போய் யாரோ ஒரு புக்கு ஞானி புக்கை பற்றி அறிவாளி ஆகிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்?
கரெக்ட் தானே? வெட்ட வெளி எப்படா கடவுளாச்சு? அதான் ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லாத கடவுள்னு கேட்கலாமா இல்லையா? எனக்கு கூட குழப்பம் வந்து நானே கூட கடகன்னு எல்லாத்தையும் ஏற கட்டு இது வரைக்கும் தப்பு தப்பாக சொல்லியிருந்தோம் நினச்சிருந்தோம். ஒன்றுமே இல்லாத ஒரு கடவுளாக இருக்க முடியாது, சரளா தான் கடவுள், அவங்க தான் நம்மளை வாழ வைக்கிறாங்க, நிறைய வர சம்பாதிக்கிறாங்க, நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, என்ன பண்ணிடலாம், சரளா சரணாகதியா இல்லைன்னு கூட என்ன பண்ணலாம், நம்ம ஆயிடலாம் தானே. பட்டு பட்டு பார்த்து எதுவும் பணமும் சம்பாதிக்க முடியல, அந்த அக்கா கூட போய் கையை காலை செருப்புக்கிற கையை காலை அமுக்கி ஊற்றி அந்த போச்சுட்டு போகிற வழியை பார்ப்போன்னு போனால் என்ன பண்ணுவீங்க? யார் கூட எப்போனா புத்தி மாறலாம், மாறலாம் தானே. ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நடக்கணும்னு இருக்குதா என்ன? மாறுவது மனம், மாறுவது புத்தி. எப்பவுமே பேதலிச்சினே இருக்கும், வேற ஒன்று நாடினே இருக்கும். எப்போ எப்படி ஆகும்னு தெரியாது. ஆபத்தானது யார்? மனிதன். ரொம்ப ஆபத்தானது நம்ம மனம். அசிங்கத்தை ஈஸியாக செஞ்சிடும், தப்பாக செஞ்சிடும். நமக்கு எதிராக நாமளே செயல்படுவோம், நாமளே தற்கொலை பண்ணிப்போம், தூக்கு போட்டு தூங்குவோம், நாமளே ட்ரெயினில் போய் தலையை வைப்போம், நாமளே நம்மளை அசிங்க பற்றிப்போம். அந்த மாதிரி தான் நமக்கு செய்யப்பட்டிருக்குது. கவனமாக இருங்க. நீங்கள் படிக்கிற புத்தகங்கள், நீங்கள் சொல்லித்தர வாத்தியாருங்க, நீங்கள் படிக்கிற பார்க்குற கேட்டுக்கிற எல்லா விஷயமும் உங்களை என்ன வாக்கிடான், அடிமுட்டாளாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாதுன்னு கேட்டிங்கன்னா, என் வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு என்ன ஆயினே இருக்கும்னு கேட்டிங்கன்னா, உள்ள ஒரு கேள்வி கேட்டுனே இருக்க ஆரம்பிக்கும். உள்ள கேள்வி பேச ஆரம்பிப்பீங்க, உள்ளே பேச ஆரம்பித்து வாழ்வீங்க. அப்படி வாழும்போது சிவயோகி என்ன சொன்னால் எனக்கு என்ன வந்து, நான் என்ன சொல்கிறேன், எனக்கு என்ன தேவைன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பும். நியாயம் கூட இது. அதனால் என்னை ஃபாலோ பண்ண முட்டாலும் தப்பு இல்லை. ஆனால் எனக்கு அந்த வழி எனக்கு இல்லை. என்னை ஃபாலோ பண்ணிக்கணும்னு என்ன இருக்குதா, நான் சொன்னதெல்லாம் நான் சொல்கிறது நீ நல்லா இரு, நீ சந்தோஷமாக இரு, நீ மகிழ்ச்சியாக இரு, நீ கொண்டாட்டமாக இரு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, உன் சாப்பாடை நீ தேர்ந்தெடு, அது சைவமா அசைவமா அது யாருது உன் இஷ்டம், உன் உடுப்பை யார் தேர்ந்தெடுக்கணும் நீ தேர்ந்தெடு, உன் இருப்பிடத்தை யார் தேர்ந்தெடுக்கணும் நீ தேர்ந்தெடு, நீ நல்லா இரு. என்னை எப்படி ஃபாலோ பண்ணலன்னு சொல்ல முடியும்? ஒருத்தர் கள்ளமனை கூப்பிட்டு சந்தோஷமாகறான்னாவே என்னை எப்படி ஃபாலோ பண்ணல? அவரு ஃபாலோ பண்ணுறாரு. என்ன சொன்னேன்? சந்தோஷமாக இருக்க சொன்னேன். அதுக்கு அவர் என்ன செஞ்சார்? சந்தோஷமாக இருக்க சொன்னேன்னு சந்தோஷமாக இருக்கிறாரு. செஞ்ச வேலை தான் தப்பாக இருக்குது. உங்களுக்கு அந்த அந்த கேட்டிருந்த அதை பார்த்துருந்த உங்களுக்கே எதிராக நடந்துக்கிறாரு. சிவயோகியை ஃபாலோ பண்ணாமல் யாராலும் இருக்க முடியாது. என்னை ஃபாலோ பண்ணாமல் யாருமே என்ன பண்ண முடியாது, நீங்கள் இருக்கவே முடியாது. ஏன்னா யதார்த்த உண்மையாக பேசிங்கிறேன். நான் சொல்லிட்டேன் எல்லாரும் போய் பேசுகிறீங்கன்னு சொல்ல முடியுமா? நாங்கள்லாம் உண்மை பேசுகிறேன்ட்டு அவுத்து போட்டு நின்றுவியா? நான் ரொம்ப உண்மையானவங்க பாருங்கள் எல்லாத்தையும் அப்படி நின்றுவீங்களா? எல்லாத்தையும் அவுத்து போட்டு இதெல்லாம் தூர தூச கருதி, இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் கடவுள் குத்துது இல்லை. என்னை தோளோடு தான் படித்தார் கடவுள். என்னை எப்படி படித்தார்? இதுதான் மெய் அப்படின்னு அவுத்து போட்டு நின்ற முடியுமா?
முடியாது. சிவயோகி தெளிவாக சொல்லிட்டாரு, எல்லாம் பொய் சொல்லுங்கிறீங்க, பொய் சொல்லுங்க, ஒழுங்காக சொல்லுங்கன்ற. பொய் எப்படி சொல்லுங்க? உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க. அப்போ ட்ரெஸ்ஸை போட்டுங்க, யாருக்கு ஏற்ற மாதிரியே? ட்ரெஸ்ஸை போடாமல் இருக்க, ட்ரெஸ்ஸை போடாமல் இருக்கிறது தான் உண்மை. திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான், திருந்திட்டேன்னு. சிகரெட் பிடிச்சிருந்தானா, அந்த சாமியார் பார்த்தோன்னே திருந்திட்டானா. சாராயம் குடிச்சிருந்தானா, அந்த சாமியாரை பார்த்துட்டோன்னே திருந்திட்டானா. திருந்திட்டானா அவன் என்ன பண்ணான்? உன்னை செஞ்சிருந்தான், இப்போ செய்யாமல் விட்டான், அவ்வளோதானே. அது பேர் திருந்திட்டா? கடவுள் உன்னை எப்படி தான் செஞ்சார்னு நினைக்கிறீங்க? திருத்தமாக தான் செஞ்சார். இப்போ என்ன பண்ண? திருந்திட்டேன்னு சொல்லணுமா, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லணுமா? திருந்திட்டே திரும்பி வந்துட்டியா இயல்பான இடத்துக்கு? டே எங்கேருந்து போனே அங்கே என்ன பண்ணிக்கிற? திரும்ப வந்துடு. முதல்ல சாராயம் குடிக்காமல் இருந்த அப்படி தானே. இப்போ என்ன பண்ண? சாராயம் குடிச்சிட்டு குணால் என்ன பண்ணுத? குடிச்சா இப்போ விட்டு, அவ்வளோதானே. இப்போ எப்படி திருந்திட்ட? அப்போ முதல்ல நீ திருத்தமா இல்லையா? கடவுள் நம்மளை ரொம்ப திருத்தமாக செஞ்சார். நம்ம என்ன பண்ணுகிறான்? அது திருத்தம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டோம். தோல் சரி கிடையாது, சட்டை போட்டு தான் வாங்கணும்னு சொல்லி கொடுத்துட்டோம். இனிமேல் போட்டு சட்டை போடாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. ஏன்? சட்டம் போடலன்னா மானம் போயிடுச்சுன்னு நினச்சிக்கிறோம், அப்படித்தானே? அப்புறம் சுடுகாட்டில் பணமாக இருந்தால் கூட சரி, நம்ம சேர்த்துட்டாலும் சரி, நம்ம நிர்வாகம் நம்ம மேலே அக்கறை இல்லாமல் போனாலுமே சரி, ஆனால் நம்மளை கவனம், நம்மளை புதைக்கிற வெட்டியார் என்ன பண்ணுவார்? கவனமாக நம்ம பிறப்புறுப்பை யாருக்கும் காட்டாமல் மூடி கீடி பண்ணு இருப்பார், அப்படித்தானே? அப்புறமா என்ன? அதனால் என் பேச்சை யாரும் கேட்கறது போகிறது வர்றது இங்கே விஷயம் இல்லை. அந்த அக்காவுக்கு என்னன்னா அவங்க பேச்சை கேட்கல, அதுக்கு தான் இவ்வளோ கதையும் சொல்கிறாங்க. புரியுதா? சிவயோகியோட பேச்சில் ஒரு சாராம்சம் அந்த அக்காவுக்கு பிடிச்சிருக்குது, அந்த சாராம்சம் அந்த அண்ணனுக்கு பிடிக்கல. அதனால ஒரு கேள்வியை கேட்டுக்கிறேன். புரிஞ்சிச்சா என்னன்னு? இப்போ பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்குள்ளுவா நமக்குள்ளுவா? சிவயோகி ஏன் கூப்பிட்டாங்கங்க? இவன் தான் எழுச்சுவான், எது வந்தாலும் என்ன பண்ணுவான்? பேசுவான். நம்ம பேரை நம்ம கேட்டு சொன்னோன்னா அப்போ நம்ம வீட்டுக்காரனா வேறு. தறிக்கெட்டு போகிறான் ஒருத்தன். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது, புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவி நல்லா அழகாக இருக்குது, ஒரு புள்ள செட்டப் சோசியல் செட்டப் நல்லா தானே இருக்குது. இதில் எங்கன்னா தப்புக்குதா? இல்லை, நல்லா இருக்குது, நான் ஒன்றும் தப்பு சொல்லலை. ஒரு கணவனாக இருக்கிறதுனால அவன் சிகரெட் பிடிக்கணுமா பிடிக்கூடாதுன்ற முடிவு எடுக்கிற உரிமை அவனுக்கு இல்லாமலாம் இல்லை. சிகரெட் பிடிச்சா கெடுதல்னு அவன் நினச்சிட்டான்னா அவன் பிடிக்க மாட்டான். சிகரெட் பிடிச்சா கெட்டா கெட்டா போகிறோம், ஆனால் எனக்கு சிகரெட் தேவைப்படுதுன்னு என்ன பண்ணுவான்? பிடிக்க தான் செய்வான். இது சிவயோகிக்கும் அதுக்கு சிகரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குதா? அதுக்கு என்ன சொல்லுவான் இப்போ? அது யார் என்ன கூப்பிட்டு வச்சுன்னு கும்மி வச்சுக்கணும். நீ சிவயோகிட்ட போகிறது தானே. எங்கள் ஊரில் முதல்ல இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களாம் கிறிஸ்துவன்றாங்க, ரோட்டில் வந்து சண்டை போடுறாங்க பாருன்னுவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், கிறிஸ்துவங்கன்னா ரோட்டில் சண்டை போடக்கூடாதா? போடக்கூடாது. திண்டுக்கல்ல போய் பிரச்சனை ஆயிடுச்சு, சாமியார் எப்படி பேசுகிறாரு பாருன்றான். சாமியார் வாயில் தானே பேசுவார்.
இருக்கிற வார்த்தையை தானே பேசுவேன். நீங்கள் தானே கற்றுக் கொடுத்தீங்க. நான் பிறக்கும் போதே எனக்கு கடவுளை கற்று அமிச்சேன். சொல்லு சொல்லு சொல்லி அமிச்சானே. எங்கே இருந்தது? இங்கே தானே இருந்தது. இங்கேருந்து தானே எடுத்து பேசிக்கிறேன். இங்கே இருக்கிற வார்த்தையை எடுத்துருங்க. எல்லாம் பேசக்கூடாது, யாரும் வாயில வரக்கூடாது, வந்தாக்க உங்களை வாய் தேய்ச்சிருவாங்க. என்ன பண்ணுவீங்க? யாருன்னா பேசுவீங்க? இங்கிலீஷ் படத்தை பார்த்தா, அப்போ ஒரு படத்தை பார்த்தா எந்த படத்தை பார்த்தாலும் அதில் ஃபக்கு 4 வாட்டி வந்துச்சு. ஃபக்கு, ஆசோலு, இல்லை சிட்டு. சிட்டுனா சிட்டுக்கு சிட்டுக்குன்னு நினச்சிக்க போகிறீங்க. தீன்னு அர்த்தம். தீ சூத்தான்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூத்தா முடுறான்னுவாங்க. நான் ஆச்சரியமாக கேட்பேன், சூத்தை எப்படி மூடுறது? அது மூடி தானே இருக்கு, தனியாக மூட முடியாத, அது ஆல்ரெடி மூடின்னு தான் இருக்கும். எப்போ தான் இருக்கும். ஏன் வாயை சொன்னானுங்க அது மாதிரி சூத்த முடுறேன்னு? அதனால் காரணம் நான் இல்லை. ஒரு மனிதன் ஃபாலோ பண்ணுறதுனால யான் ஒரு காரணம். நான் உன்னை புரிய வைக்கிறேன், மத சடங்குலேருந்து வெளியே வா. கடவுள் ஒன்று தான், கடவுள் ஒன்று தான். உன்னை கொண்டாட்டமாக வச்சுக்கோ. உன் கொண்டாட்டம் பிரித்தியார பாதிக்காததுக்கு பாரு. அவனாவே பாதிச்சா என்ன பண்ணுறது? நான் நல்லா ட்ரெஸ் பண்ண போனவே வெறுப்பாக வரான் ஒருத்தனை, என்ன பண்ண முடியும்? நம்ம ஒருத்தர் அழகாக இருந்தாவே இன்னொரு பொம்பளைக்கு ஆக மாட்டேங்குது. ஆட்டின்னு வந்துச்சு பேர், என்ன பண்ண முடியும் நம்ம? அது ஆடுது. ஆட்டின்னு வந்தீங்களா வந்தால் ஆடுது அது. அது மாதிரி ஒருத்தர் நல்லா இருந்தே இன்னொருத்தருக்கு பிடிக்கலன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சிவயோகி எப்பவுமே சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பான். சிவயோகிட்ட மாணவனாக இருக்கிறனும் எப்படி தான் இருப்பான், சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக தான் இருப்பான். அப்படிலாம் சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உரிமை யாருக்கும் இல்லவே இல்லை. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு யாருக்கும் யாரும் தடையாக இருக்க முடிய முடியாது. ஒரு பஞ்சாயத்து ஒன்று போச்சு நான் வரும்போது எங்கள் வீட்டில். எப்பவுமே பஞ்சாயத்துக்கு நடக்கும் அப்பப்போ, புரியுதுங்களா? யாரோ ஒரு பிள்ளை செத்துட்டுக்கிறாங்க. வருத்தமான விஷயந்தான். வரதட்சணை கொடுமை, நிறைய பணம் வச்சுக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சியா வசதியாக இருக்கிறதுனால. அந்த மாதிரி பிரச்சனை எப்பவுமே எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல வந்து தானே இருக்கும். பிரச்சனை என்ன, நியூஸ் என்ன சொல்லுதோ அதான் நமக்கு பிரச்சனையாக பார்க்குறோம். உண்மையிலே நடந்தது என்னவா இருக்கும் தெரியாது. தெரியாது தானே, தெரியாத விட மாட்டேன்றோம் நம்ம. ஏன்னா நியூஸ் கேட்டால் என்ன பண்ணுங்க, ஐயோ அந்த புள்ள நல்ல புள்ள மூணு சேர்த்து போய் கொடுமை ஒரு பக்கம். அவங்க அப்பா வந்து ஏதோ பேட்டி கொடுத்துட்டாரான், ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழணும்னு சொன்னாங்க, அதுக்கு ஒரு கொடுமை ஓடினுக்குது. இப்போ பிரச்சனை ஒன்று தான், அந்த பிள்ளை செத்து போயிட்டாங்க, அவங்க முடிஞ்சிடுச்சு. செத்து போன பிள்ளைக்கு 75 லட்ச ரூபாய் கார் இருக்குதாம்மா, அதில் போகாமல் ஏன் ஊபா இது ஓலா கேபை புக் பண்ணி போனாங்கன்னு அது ஒரு கேள்வி. சம்பவம் நடந்துச்சு, நமக்கு மண்டியில் என்ன இல்லை, நம்ம ஞாபகம் இல்லை. அதனால என்ன பண்ணுகிறேன், இப்போ சிவயோகி குடும்பத்துலேயும் கூட வந்து 2 பேர் பேசிக்கிறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அம்மாவும் பொண்ணா ரெண்டு பேருமே அவங்க வேலையை பார்க்கறது இல்லை. அவங்கவுங்க வேலையை பார்த்தா நாட்டில் நடக்கிறதெல்லாம் பேசக்கூடாது தானே. எவ்வளோ பக்கத்து ஊரில் என்ன நடக்குது, முதல்ல எனக்கு என்ன நடக்குதே? அந்த அப்பா அந்த சுகன்யா அக்காவுக்கு என்ன தெரில, நமக்கு என்ன நடக்குது, நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி வாழணும். இப்படி ஒரு கிழக்கு இருக்குன்னா லூஸை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களே, வண்டி கூட ஓட்ட தெரியாதவனுக்கிறானே, நம்ம என்ன பண்ணா? அவரே பைக் ஓட்ட மாட்டாருங்க, நான் ஏன் எப்படி ஓட்டுறதுன்னா என்ன பண்ணுறது? அந்த சைக்கிள் ஓட்ட மாட்டாருன்றதுக்காக நீ ஓட்டாமல் இருப்பியா என்ன? வாழ்க்கை யார் இது? தனி நபர் இது. யார் சரியாக வாழணும்? ஒவ்வொரு தனி நபரும். என் கணவன் சரியில்லை அதனால் நான் சரியில்லை சொல்லக்கூடாது. எங்கள் அப்பா சரியில்லை நான் சரியில்லை சொல்லக்கூடாது. சிவயோகி சரியில்லை நான் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. சிவயோகி சரியாக இருக்கிறதும் சரியா இல்லாத யாருக்கே? நான் சரியாக இருக்க வேண்டியது யாருக்கு? நீங்கள் சரியாக இருக்கும். சரியா? அதை விட்டு விட்டு உங்கள் பேச்சை கேட்டும் கூட அவர் மாற மாட்டேன்றாருன்னா, என் பேச்சை கேட்டு மாறணும்னு என்ன சட்டங்க தான் என்ன? எத்தனையோ புத்தனுங்க கத்தியாச்சு பாட்டு கேட்டுக்கிறீங்களா? உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம்? அதனால் என் பேச்சை கேட்டெல்லாம் ஒருத்தர் மாட்டிடுவாங்க நீ நம்புறீங்க? நீங்களே மாட்டிங்களா என்ன? 100% நான் சரியாயிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா உங்களை யாருன்னா? நான் 100% சரி, நான் 100% சரியாயிட்டேன் சொல்ல முடியுமா? நான் மட்டும்தான் சொல்லுவேன் 100% நான் சரி. புரியுதா? நான் எனக்கு 100% சரி. எங்கன்னா குறைன்னா என்கிட்ட சொல்லுங்க. இல்லைங்க நீங்கள் சரியில்லை. ஆமாங்க உங்களுக்கு நான் எங்கே சரியில்லை? உங்களுக்கு நான் சரியில்லை தான். ஏன் நான் யாருக்கு சரியாக வாழ வந்துக்கிறேன்? உங்களுக்கு எப்படி இருக்க மாட்டேன்? அவசியம் எங்கன்னா ஒரு இடத்துல முரண்பட்டு தான் ஆவேன். என் நட உன் நட கிடையாது, என் உயரம் உன் உயரம் கிடையாது, என் பாதங்கள் ஏற்றி வைக்கிற மாதிரி உன் பாதங்கள் ஏற்றி வைக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நான் 100% சரி, நீ 100% சரின்னா அது நீயாக தான் இருக்கணும். அது மாதிரி 100% சரியானவங்க மற்றவங்கள குறை சொல்ல மாட்டாங்க. அப்போது இங்கே புரிஞ்சு வச்சுக்கோங்க, சிவ இவையெல்லாம் கிடையாது. 100% தன்னை தானே சரியாக்கி விட்ட ஒரு மனிதன் பிரித்தியார சரியில்லைன்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு அப்படி தான் இருக்குது. அவன் முட்டாளாக தான் வாழ வந்துக்கிறான். ஆனால் என்ன பண்ணுவான் அவன்? முட்டாளாக தான் வாழ்வான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.